கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சமாதான இயேசு சபையின் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆமேன். கர்த்தர் சொல்கிறார், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த டிசம்பர் மாதத்திலும் கர்த்தர் நம்மளோட கொடுக்கிற வாக்குத்தத்தமானது, அவர் நம்மளை தாங்குவார். கர்த்தராகிய தேவன் நம்மளை அழைத்து தம்முடைய பிள்ளையாய் மாற்றி அவருடைய கிருபையினாலே நம்மளை நடத்துகிற தேவன் இந்த டிசம்பர் மாதத்திலும் அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குவேன். இம்மட்டுமாய் நடத்தின எனது கரம் இந்த மாதத்திலும் நான் உங்களை தாங்கி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தினை ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாங்குவேன் என்று சொல்லும்போது பிள்ளையை கையில் ஏங்குகிறது ஏந்துகிறதை அதை குறிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு சிறு பிள்ளையை நாம் என்ன செய்வோம், கையில் ஏந்துவோம். அல்லேலூயா. அதற்கு ஒப்பாக தான் இங்கே தாங்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. வாலிப பிள்ளைகள் பாருங்க, வேலைக்கு போகாமல் இருக்கவங்களை பெற்றோர்கள் பார்த்து சொல்லுவாங்க, இவர் இந்த பிள்ளையை நான் தான் தாங்குறேன்ப்பா, நான் தான் உழைக்கிறேன், நான் தான் அவனை பாதுகாக்கிறேன், நான் தான் அவனை தாங்கி கொள்ளுகிறேன். அல்லேலூயா. இப்போ தாங்குகிறேன் என்று சொல்லுகிற அந்த காரியத்தினுடைய பொருள் நம்மளை சுமக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இந்த டிசம்பர் மாதத்திலும், இந்த மாதம் எப்படி முடிய போகிறதோ என்று யோசிக்கிறீங்களா? வருஷத்தின் முடிவாக இருந்தாலும் கர்த்தர் நம்மளை ஏந்துவார், தாங்குவார், தப்புவிக்கிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மளை தாங்க போகிறார். தாங்கி என்று சொல்லும்போது அவர் அது வழி நடத்துதலை குறிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது,
துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார்.
அல்லேலூயா, நீதிமான்களை கர்த்தர் தாங்குகிறார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் தெரிந்து கொண்ட தம்முடைய பிள்ளைகளை அவர் நீதிமான்களாக்கி இருக்கிறார் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். ரோமரின் புஸ்தகத்திலே நாம் அதை குறித்து தியானித்திருக்கிறோம். அப்போ கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டு நம்மளை நீதிமான்களாக்கினது மாத்திரமல்ல, நீதிமான்களை கர்த்தர் தாங்குகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நீதியின்படி நாம் காக்கப்படுகிறோம். துன்மார்க்கருடைய புயங்கள் முறிந்து போகும். அவருடைய முயற்சிகள், அவருடைய பலன்கள், பராக்கிரமங்கள் எல்லாம் ஒரு காலகட்டங்களிலே முறிந்து போகும். ஆனால் நீதிமானுடைய ஜீவியம் என்பது அது ஒரு காலம் மறைந்து போவதில்லை. கர்த்தர் அவர்களை தாங்குகிறவர்களாயிருக்கிறார். அதே சங்கீதத்தில் பார்க்கிறோம், இருபத்தி நான்காம் வசனத்திலே,
அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
அல்லேலூயா, அவன் விழுந்தாலும், யார் விழுந்தாலும், முதல் வசனம் பாருங்க, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அப்ப நல்ல மனுஷர்கள் ஏதோ ஒரு வாழ்க்கையின் சூழ்நிலைகளே விழுந்து போகிற நஷ்டப்படுகிற காலகட்டம் வந்தாலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை தாங்குகிறார். அல்லேலூயா. நீதிமான்களை கர்த்தர் தாங்குகிறார், நல்லவர்களை கர்த்தர் தாங்குகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்படின்னா கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்கிறார் என்ற அர்த்தம். எந்த சேதமும் எந்த நஷ்டமும் அவர்களுக்கு வராதபடிக்கு கர்த்தர் தாமே அவர்களை தாங்குகிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சங்கீதம் அவங்களே தொண்ணூத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது.
அல்லேலூயா. என் கால் சறுக்குகிறது என்று சொல்லுகிற போது, அல்லேலூயா, என்ன தாங்குதா? கர்த்தருடைய கிருபை நம்மளை தாங்குகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய பாதையில நாம் தடுமாறுகிற போதும், நம்ம வழி தெரியாமல் இருக்கிற போதும், கர்த்தருடைய கரம், நீதியின் கரம், அவருடைய வலது கரம் நம்மளை தாங்குகிறதாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. இந்த மாதத்தில் கர்த்தர் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை தாங்குவேன். இந்த மாதத்தில் நீ கடந்து போகிற எல்லா பாதைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஏந்தி தாங்கி தப்புவித்து நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
எப்படிப்பட்ட மனுஷர்களை கர்த்தர் தாங்கி இருக்கிறார் என்று நம்ம பார்ப்போமானால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது,
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவிகொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் ஆரம்பிக்கும் போது சொல்லுகிறார், யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியாரே என்று ஆரம்பிப்பது யாரை குறிக்கிறது? புதிய ஏற்பாட்டு சபையாகிய நம்மை அதை குறிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. நாம் தான் ஆபிரகாமினுடைய ஆவிக்குரிய புத்திரர்களாய் காணப்படுகிறோம். இந்த யாக்கோபின் சந்ததி, நாமே அந்த யாக்கோபின் சந்ததி. யாரெல்லாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ஆலயத்திலே உடன்படிக்கை செய்து கர்த்தரோடு ஜீவிக்கிறோமோ நாம் தான் யாக்கோபின் சந்ததி. நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தாயின் வயிற்றில் தோன்றின முதல் கொண்டு அவர் நம்மளை ஏந்தி இருக்கிறார். அல்லேலூயா. நம் கா தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் என்ன சொல்றாருன்னா, உன்னை தாங்கினேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரை நாம் வளர்ந்து அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே, நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் போதே கர்த்தர் நம்மளை முன்குறித்து நம்மளை தாங்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. நாம் யோசித்து பார்க்கும்போது ஞானஸ்நானம் எடுத்த நாளுன்னு ஒரு நாள் இருக்கலாம், அல்லது அதுக்கு முந்தினே நம்ம என்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ அப்படி ஒரு நாள் இருக்கலாம். இவைகளெல்லாம் நாளை நாம் குறிப்பிட்டு நான் கர்த்தரோடு உடன்படிக்கை செய்து இத்தனை நாள் ஆச்சுப்பா, அல்லது இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆச்சுப்பா நீங்கள் சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் எப்போ தெரியுமா கர்த்தர் சொல்லுவார், நீ பிறந்ததிலிருந்தே நான் தான்ப்பா உன்னை ஏந்திட்டு வந்தேன். நீ இருபது வயதுலேயோ இருபத்தஞ்சு வயசுல ஐம்பது வயசுலேயோ கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வை என்ன தெரியுமா? நீ பிறந்த நாள் முதல் கொண்டு உன்னை நான் முன்குறித்து உன்னை தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது இருந்து நான் உன்னை தாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து பாருங்க, நான்காம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். இதுவரைக்கும் நான் எப்படி ஏந்தினேனோ அதே போல தான் நான் உன் முதிர் வயது வரைக்கும் செய்ய போகிறேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனியும் மேலும் நான் செய்வேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
இந்த இருபத்தைந்தாம் ஆண்டிலும் கர்த்தர் பதினோரு மாதங்களை கர்த்தர் நம்மளை கடந்து வர கிருபை செய்தாரே, அதே தேவனுடைய பிரசன்னம், அதே தேவனுடைய வலதுகரம் இந்த டிசம்பர் மாதத்திலும் நம்மளை நடத்தும். அதை தொடர்ந்து வருகிற எல்லா ஆண்டுகளிலும் கர்த்தர் நம்மளை நடத்த போகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தமானது நீங்கள் உரிமை பாராட்டு, ஆண்டவரே என் கூட இருக்கிற தேவன், என்னை தாங்குகிற தேவன். ஆனால் நாம் ஒருபோதும் தனித்திருக்கவில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தராலே காக்கப்பட்டு படுவது மாத்திரமல்ல, அவராலே நாம் தாங்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்மளை சுமக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு சிறு பிள்ளையை எப்படி அவர் தகப்பன் சுமந்து கொண்டு போவானோ, ஒரு தாய் எப்படி சிறு பிள்ளையை சுமந்து கொண்டு போவாளோ, அதே போல ஒரு சிறு பிள்ளையாய் நம்ம ஏந்த தொடங்கின தேவன் நம்முடைய முதிர் வயது மட்டுமாய் அவர் ஏந்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்ற, இதுவரைக்கும் நான் தான் உன்னை தாங்கிட்டு வந்தேன், இப்பவும் நான் தாங்கிட்டு இருக்கிறேன், இனிமேலும் நான் தாங்க போகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகம் நம்மை ஏந்தி தாங்கி வழிநடத்த போகிறதா இருக்கிற. ஹல்லேலூயா. இரண்டாவதாக பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம்.
நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார்.
கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சொல்லி தாவீது இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், ஆனால் எனக்கு ஒன்று தெரிகிறது, கர்த்தரால் நான் தாங்கப்பட்டிருக்கிறேன், கர்த்தர் என்னை ஏந்திருக்கிறார் என்ற முழு நிச்சயத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த சங்கீதத்தை பாடினார் என்று சொல்லும்போது நம்ம முதல் வசனத்துல பாருங்க.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர்.
ஹல்லேலூயா. என்ன காலகட்டத்திலே கர்த்தர் அவனை தாங்கினார் என்று அவர் சொல்லுகிறார்? ஆனால் சத்துருக்கள் சூழ்ந்திருக்கிற ஒரு காலகட்டம். ஹல்லேலூயா. இரண்டாம் வசனத்துல பாருங்க, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. முந்தின நாட்களில் கர்த்தர் அவன் கூட இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் இப்போ கர்த்தர் அவன் கூட இல்லைப்பா, அதனால நம்ம எளிதில் தாவீதை முறியடிச்சிடலாம் என்று சொல்லி சத்துருக்கள் கொக்கரிக்கிறார்களா. ஹல்லேலூயா. யார் அந்த சத்துருக்கள்? அந்த சங்கீதத்தினுடைய முன்னுரையை நம்ம பார்க்கும்போது, ம்
தாவீது தன் குமாரன் அப்சலோமுவுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம்.
அப்சலோம் யாரு? தன்னுடைய சொந்த குமாரன் அப்சலோம் அவனுக்கென்று ஒரு கூட்டத்தை கூட்டி தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொன்று அந்த ராஜ்யத்தை ஆட்கொள்ளலாம் என்று அவன் எண்ணுகிற போது அவனை சுற்றி இருந்தவர்கள் சொல்லியிருப்பாங்க, அப்பா அவன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்ப்பா, அவனை எப்படிப்பா நமக்கு கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மறுமொழி தான் அந்த அப்சலோம் சொல்லியிருக்கிறான், முன்ன மாதிரி இல்லைப்பா, அவர் தவறு செஞ்சிட்டாரு, நிறைய தவறு பிழைலாம் செஞ்சிருக்கிறாரு, அதனால் கர்த்தர் அவன் கூட இல்லை, என் தகப்பன் தான் முன்னாளிலே த கர்த்தர் அவன் கூட இருந்தார் என்று உண்மைதான், ஆனால் இப்போ கர்த்தர் அவன் கூட இல்லைப்பா, கர்த்தர் அவனை கைவிட்டுட்டார், நம்ம எளிதிலே போய் வென்று விடலாம் என்று அவனுடைய சொந்த குமாரனே ஆட்களை மயக்கி அழைத்து கொண்டு வந்து விட்டான். அதான் சங்கீதத்தில் பார்க்கிறோம், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிற அநேகர் எல்லாம் சொல்றாங்க, அவன் தேவன் அவனை காப்பாற்ற மாட்டாரு, அவனை விட்டு கைவிட்டுட்டாரு. இல்லையா? ஆனால் மூன்றாம் வசனம், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறீர் என்று அவன் பாடிட்டு அவர் சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டு பார்க்கும்போது கர்த்தர் என்னை தாங்கியிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்போ கர்த்தர் நம்மளை தாங்குகிறார்னா, நம்முடைய சத்துருக்கள் நம்மளை சூழ்ந்திருந்து நமக்கு விரோதமாய் பேசி, நமக்கு விரோதமாய் திட்டங்களை தீட்டி, நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்கிற போது கர்த்தர் நம்மளை தாங்குகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. குமாரனுக்கு தப்பி தகப்பன் எங்கே ஓட முடியும்? தேசத்தை விட்டு எங்கே போக முடியும்? தகப்பனை பின்தொடர்ந்து கொள்வது குமாரனுக்கு லகுவான காரியம் அல்லவா? தகப்பனுடைய எல்லா ரகசியங்களும் அவன் தெரிந்து வைத்திருப்பான் அல்லவா? ஆனால் சொந்த குமாரனே சத்துருவாய் மாறினாலும் அவனை தாங்கினது யாருன்னு கேட்டா கர்த்தர். கர்த்தர் நம்முடைய சத்துருக்கள் மத்தியிலிருந்து நம்மளை தாங்குகிறவராயிருக்கிறார். அவர் சத்துருக்களுடைய திட்டங்களுக்கும் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் அவர்களுடைய க கன்னிகைகளுக்கும் நம்மளை கர்த்தர் விடவே மாட்டார். சத்துரு அப்படிதான், எப்படியாவது விலை பண்ணிடலாமா? கர்த்தரை அறிந்து ஓடுறாங்களா? அவன் எப்படி விழ தள்ளுறேன் பாருன்னு சொல்லி நம்மளை சுற்றி சத்துருக்கள் சூழ்ந்து நிற்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் சத்துருக்கள் உன்னை சூழ்ந்திருந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். இந்த மாதத்தில் நான் உன்னை தாங்கி உன்னை தப்புவித்து உன்னை பலப்படுத்தி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் யாரை தாங்குகிறாராம்? கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. விழுகிறவன் என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் பலவீனமானவன் என்று அர்த்தம். அல்லேலூயா. ஏன் விழுகிறார்கள்? அவர்கள் பலவீனத்தின் நிமித்தமாக, அவர்களுக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாதது நிமித்தமாக விழுந்து போகிறவர்களை கர்த்தர் தூக்கி எழுப்புறார். கர்த்தர் அவர்களை தாங்குகிறார். ஏன்? அவர்களுக்கு உதவி எந்த விதத்திலும் வர முடியாது. கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் சகாயம் வர வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் நன்மை வர வேண்டும். எந்த மனுஷர்களும் அவர்களுக்கு உதவி செய்ய முன் வர மாட்டார்கள். அவர்கள்தான் இந்த வீக், பலவீனமானவர்கள். இந்த உலகத்தில் அநேக பலவீனமானவர்கள் உண்டு நம்மை போன்று. நம்ம யாவருக்கும் சகாயர் கர்த்தர் தான். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை தாங்குவேன். இந்த உலகத்தின் காரியங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தாங்குவேன். இந்த மாதத்தில் நீ எந்த காரியத்தில் பலவீனமாக இருந்தாலும், உன் வியாபாரத்தின் காரியங்களிலே வெற்றி பெற முடியாதவர்களை பிடிக்கான பலவீனம், உன்னை உத்தியோகத்தில் வெற்றி பெற முடியாத அளவுக்கான பலவீனம், சரீரத்தில் இருக்கிற பலவீனம், என்னவா இருந்தாலும் கர்த்தர் நம்மளை தூக்கி அவர் நிலை நிற்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. அதான் சொல்ல பாருங்க, அவர் நம்மளை தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர் என்று சொன்னால் பிறராலே பாதிக்கப்பட்டவர்கள். மடங்கடிக்கப்பட்டவர்னா யுத்தத்தில் தோல்விக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். தானா போய் தோத்துருவாங்களா? இன்னொருவர் அவர்களை வீழ்த்த வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ வீழ்ந்து போனவர்களை கர்த்தர் என்ன பண்றாருன்னா தூக்கி நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. தூக்கி விடுகிறார், நிறுத்துகிறார், நிலை நிற்க பண்ணுகிறார். இந்த பூமியிலே நிலையற்று போகாதபடிக்கு அவர்களுக்கு வேண்டிய ஸ்திரத்தன்மையை கொடுத்து நிற்க பண்ணி அவர்கள் ஜீவியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. விழுந்து போகிறவனையும் கர்த்தருடைய கிருபை அது ஏந்தி தாங்கி நிலை நிற்க பண்ணுகிறதா இருக்கிறது. அடுத்ததாக வாசியுங்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது,
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர்.
அல்லேலூயா, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அல்லேலூயா. பலவீனத்தின் நிமித்தமாக, வியாதியின் நிமித்தமாக பாதிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தாங்குகிறார். அங்கே அவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அந்த அவன்? முதலாம் வசனத்தில் பார்க்கும்போது,
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
அல்லேலூயா, சிறுமைப்பட்டவன் மேல கர்த்தர் சிந்தையா இருக்கிறார்.
சிறுமைப்பட்டவன் மேல் கர்த்தர் சிந்தையுடையவராக இருக்கிறார், அவன் மேலே நோக்கமுடையவராக இருக்கிறார். ஏன்? அவன் பலவான் இல்லை. சிறுமைப்பட்டவன் அவனுடைய காரியத்தை அவனே செய்து கொள்ள முடியாது. அவனுடைய காரியத்தை ஜெயம் பெறுவது அவனுடைய சுய பலத்தினாலே முடியாது. அதனால சிறுமைப்பட்டவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய தேவனை சார்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்ப சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் உதவி செய்து அவனை தாங்கி அவனை தப்புவிக்கிறது மாத்திரமல்ல, அவனுடைய சுகவீனமான காலகட்டங்களிலே அவனுக்கு பலனையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து கர்த்தர் நிலைநிற்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நீங்க ரெண்டாம் வசனத்தில் அவன் பார்க்கிறோம், கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியின் மேல் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். சிறுமைப்பட்டவன் எப்போ கர்த்தரை நோக்கி பார்க்கிறானோ கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை ஆசீர்வதித்து சத்துருக்களின் இஷ்டத்துக்கு விடாதபடிக்கு அவனை நடத்தி அவனுடைய சரீரத்துக்கு ஒரு பலவீனம் வந்து அவன் படுக்கையிலே படுத்து கொண்டு இருந்தாலும் வியாதி உள்ளவனா இருந்தாலும் கர்த்தர் அவனை தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் என்ன பண்ணுவாரா, மாற்றிடுவாரா. அல்லேலூயா. சிறுமைப்பட்டிருக்கிற ஜனம், நம்மை போல சிறுமைப்பட்டிருக்கிற ஜனம், கர்த்தரே அல்லாமல் நம்மளை விடுதலையாக்க யாருமே இல்லையே, நம்முடைய சூழ்நிலைகளை மாற்ற கர்த்தரை தவிர யாருமே இல்லையே இரு இருக்கிற அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ கலங்காதே, நான் உன்னை தாங்குவேன். இன்னைக்கு மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, உன் நிறை வயது மட்டுமாக உன்னை நான் ஏந்தி தாங்கி தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை இந்த டிசம்பர் மாதத்திலும் நம்மளை ஏந்தி தாங்கி அதை நடத்த வல்லமுடையதாக இருக்க போகிறது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன், நான் உன்னை சுமப்பேன், உனக்கு நடக்க வேண்டிய வழிகளை நான் உனக்கு காண்பிப்பேன். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தேவனுடைய மனுஷன் தன்னுடைய சொப்பனத்திலே அவர் கண்டாரா. அவர் காணுகிற போது அவரும் கர்த்தரும் இயேசுவும் நடந்து போகிறதை போல காணப்பட்டதாம். அவர் பின்னாக திரும்பி பார்க்கும்போது அந்த மணல்களிலே காலச்சுகள் இருந்ததாம். நான்கு காலச்சுகள் அந்த பா பாதையில் காணப்பட்டதாம். அவர்கள் முன்னாடி நடந்து கொண்டே போயிருக்கிறாங்க. அந்த பாதை மிகவும் கரடு முரடான பாதையாக தோன்றுதா. அப்பொழுது அந்த மனுஷன் திரும்பி பார்த்தானா இரண்டு கால் அச்சுகள் மாத்திரமே அங்கே இருந்ததா. அப்பொழுது அந்த மனுஷன் கர்த்தரை பார்த்து கேட்டாரா, ஆண்டவரே, இப்போ ஏன் காலட்சி மட்டும்தான் தெரியுதே அப்பா, நீர் என் கூட இந்த கஷ்டத்தின் பாதையில் இல்லையா என்று கேட்டாரா. அல்லேலூயா. அப்போ கர்த்தர் சொன்னாரா, நல்லா திரும்பி அந்த கால் அச்சுகளை நல்லா கவனித்து பார், அது யாருடைய கால் அச்சுன்னு பாருன்னு சொன்னார். அவர் உற்று பார்த்தபோது தான் தெரிஞ்சுதான் அது இவருடைய காலச்சு இல்லை, கர்த்தருடைய காலச்சா இருந்தது. அப்போ ஆண்டவர் கேட்டார், நான் எங்கேப்பா இருக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரா, நான் உன்னை தூக்கி கொண்டு இருக்கிறேன். நான் இந்த பாதை உனக்கு கடினமான பாதை என்று சொன்னதினாலே நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ பார்ப்பது என்னுடைய காலச்சி அல்லாமல் உன்னுடையது இல்லை என்று கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. இப்போ துன்பத்தின் நெருக்கத்தின் பாதையில் நாம் கடந்து போகிற போது கர்த்தர் தம் நம்மை ஏந்தி கொள்ளுகிறார், நம்மளை தாங்கிக் கொள்ளுகிறார். கர்த்தர் இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மளை ஏந்துவார், அவர் தாங்குவார், அவர் தப்புவிப்பார். சுமக்கிறேன் என்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எல்லாவற்றையும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவேன், உன் காரியத்தை நான் ஜெயமுள்ளதாய் மாற்றுவேன், உனக்கு என்ன குறையா இருக்கிறது மாதத்திலும் நீங்கள் விசுவாசித்து தேவனிடத்தில் கேளுங்க, உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் கர்த்தர் நிறைவாக்கி கொடுப்பார். மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது,
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்
நம் அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நம்ம தியானிக்கும் போது அவளை பார்க்கிறோம், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவனை நடத்தினார். நெருக்கம்தான், பலவீனம்தான். கர்த்தர் சொல்றாரு, நீ பலவீனன் என்று சொல்லாதப்பா, உனக்கு வியாதி இருக்குன்னு சொல்லாத, என் கிருபை உனக்குள்ளாய் கிரியையில் நடப்பிக்கும், நீ எல்லாவற்றையும் ஜெயமுள்ளதாய் மாற்றிக்கொள்ளுவாய். அல்லேலூயா. அதே போல நம்மளுக்கு தெரியும், பவுலுடைய வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையாக இருந்தது. ஏன்? கர்த்தருடைய கிருபை அவனை சூழ்ந்து அவனை ஏந்தி அவனை நடத்தினதாய் காணப்பட்டபடியினாலே அவனுடைய ஜீவியம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவியமாய் இருந்தது. இந்த டிசம்பர் மாதத்திலோ கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து அவர் நடத்த வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினாலே நான் உன்னை தாங்குவேன். உங்களை தாங்குவார், உங்கள் குடும்பத்தை தாங்குவார், உங்கள் பிள்ளைகளை தாங்குவார். என்ன காரியம் நன்மைக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்தை இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். நாம் கண்களை மூடி தேவன் நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, நல்ல கர்த்தருடைய நாளிலும் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களை தாங்குகிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை இந்த டிசம்பர் மாதத்திலும் கர்த்தர் ஏந்தி தாங்கி தப்புவிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. தேவன் நடத்துவீராக. நீதிமானை கர்த்தர் தாங்குகிறீரப்பா. நல்லவர்களை கர்த்தர் தாங்குகிறீர் ஆண்டவரே. கர்த்தருக்கு பிரியமானவர்களை தாங்குகிறீரப்பா. ஆண்டவரே, விழுந்து போகிற மனுஷர்களை தேவன் தாங்குகிறவராயிருக்கிறீர். இஸ்ரவேலை தேவன் தாங்குகிறவராயிருக்கிறீரப்பா. தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஏந்தி தாங்கும்படி செபிக்கிற சிறுமைப்பட்டவர்களை தாங்குகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் ஒவ்வொருவரையும் தேவன் ஏந்தி தாங்கி எல்லா விதமான சத்துருவின் கிரியைகளுக்கும் தேவன் தப்புவித்து உம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துவீராக. இந்த மாதத்தில் அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொரு நன்மையான ஈவுகளை பரலோகத்தின் தேவன் கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோங்க கர்த்தாவே. உம்முடைய வாக்குத்தத்தமானது ஒவ்வொருடைய ஜீவியத்திலும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும்படியாக உம்முடைய தயவுள்ள கரத்திலே நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோங்க கர்த்தாவே. கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற கரம் எப்பொழுதும் பிள்ளைகளோடு இருந்து சகல காரியத்திலும் மேன்மை அடையத்தக்கதாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.